Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கட்சியில் மீண்டும் பிளவு ஏற்படும் சொல்கிறாங்க. அந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு போர்க்கொடி. இப்போ கூட்டணிக்கு வரணும்னாலே 100 கோடி 200 கோடி கேட்காங்கன்ற மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னது. ஏற்கனவே இருந்த தேமுதிகவை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆக்கிருச்சு. அவங்க விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா 2026இல் விட்டமின் சி உதவுற ஒரு லாட்ரி கம்பெனிஸ் ஒரு ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரைடு. ஸோ இதெல்லாம் பார்க்க வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு லாக் பண்ணிட்டாங்களா டெல்லின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஏன்னா பிஜேபியோட எண்ணம் பார்த்தீங்கன்னா 2026இல் எப்படியாச்சும் வந்து எதிர்கட்சியாச்சும் ஆயிரும், 2031இல் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி, இதுதான் அவங்க அஜெண்டாவாக இருக்குது. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை ஒன்று எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா வந்து இணைச்சிக்கிட்டா பிஜேபி கொஞ்சம் கம்மியான சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. சேலம் இளங்கோ வீட்டில் ரைடு நடக்கும்போது ரொம்ப வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் வந்து அவர் வந்து தென்பட்டதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில ஆவணங்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்டி வந்து கொடுத்துருப்பாரு. என்ன கொடுத்துருப்பாருன்னா, ஒத்த கருத்தோடு வந்தால் நாங்கள் கூட்டணி ஏற்றுப்போன்ற மாதிரி, தேர்தல் சமயம் வரும்போது நான் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வெளியிடுவேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது பார்க்கும்போது பிஜேபியோட மீண்டும் கூட்டணின்ற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி ஒரு அறிக்கை விடுறாரு. அறிக்கை விட்டோன்னே பிஜேபியோட என்னைக்கும் கூட்டணி கிடையான்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேலும் பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆக்கி அந்த இடி ரைடு போயிட்டு இருந்தாங்க. இந்த இடி ரைடு நோக்கமே பார்த்திங்கன்னா ரீசெண்டாக பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்வீட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்கு மாவட்ட செயலாளருக்கான டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஸோ எல்லாரையும் சந்தோஷப்படி தன் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகளை தக்க வச்சுக்கிறதுக்கான வேலைகளை தான் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்காரு. சசிகலா மொத்தம் ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாங்க, அதோட டபுள் மடங்கு தான் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. அப்போ பிளவு திருப்பி ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய பிளவு நிர்வாகிகள் இப்போ ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இந்த பொதுக்குழுவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா ஓபிஎஸ் இணைப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சுன்றாங்க. ஏன்னா அந்த அதிமுகன்றது பார்த்திங்கன்னா கட்சின்றது உடையிறதும் திருப்பி இணையறதும் இயல்புன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.